Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
இருக்கும் நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் எனது முதல் வேலை. முன்பிருந்தவர் நேற்று இல்லை, நேற்றிருந்தவர் இன்று இல்லை.
ஆணவத்துக்கும் அகங்காரத்துக்கும் நீ அடிமையாயிடாது. ஏன் எதுக்குமே நீ அடிமையாகாது. நல்ல ஆட்சிக்கு இலக்கணமா நீ அரசாகணும். பதவி ஆசைக்கும் வெறி உணர்ச்சிக்கும் ஆளானா என்ன நேருங்கிறத.
மனதை அதன் போக்குக்கே விட்டுவிட்டால் அதற்கு காட்டு யானை பலம் வந்துவிடும். ஆரம்பத்திலே கட்டுப்படுத்தி விட்டால் நம் ஏவலாளாக மாறிவிடும். எல்லோருக்கும் மேலான ஒரு தலைவர் இருக்கிறார்.
யாருடைய தாகமானாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தண்ணீரின் தன்மை.
வாழ்க்கை துணைவியா வரப்போற பெண்ணுகிட்டே இருந்து பணத்தை வாங்கி வாழ்க்கை நடத்துற நிலைமை எந்த ஆம்பளைக்கு வரும்? அப்படி எந்த ஆணாவது விரும்பினான் அவனை நான் அடியோட வெறுக்கிறேன்.
இதற்கு விதிவிலக்கே கிடையாது.
அவருடைய கட்டளைக்கு நீயும் நானும் மட்டுமல்ல, இந்த நானிலமே தலைவணங்கித்தான் ஆக வேண்டும். உட்கார்ந்து திங்கிற உங்களை விட வேலை செய்து படைக்கிறவங்க எவ்வளவு உயர்ந்தவங்க தெரியுமா?
மக்களுடைய அழிவுல நீங்க வாழ்ந்துடலாம் நம்பாதீங்க. இந்த பணமே உங்களை அழிச்சிடும். அது நிலைக்கவும் நிலைக்காது.
உதவின்னு கேட்டா எதிரியா இருந்தாலும் உதவணும், அதுதான் பண்பு.
ஒரு வியாபாரியின் திறமையத்தான் கவனிக்கணுமே தவிர அவன் விற்கிற பொருளை பத்தி கவலைப்படவே. நமது தேவையே பிறருடைய நன்மைதான். மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். நமக்கு என்று சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டால் பிறருக்காக நாம் எதையுமே சாதிக்க முடியாது.
உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு. இந்த உலகத்தில் உள்ள தனி ஜீவன் எனக்கு அதை விட பெருசு.
பலாத்காரம் என்பது மன்னிக்க முடியாத குற்றம். அதை யார் எதற்காக செய்தாலும் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும்.
I like.